கடந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வந்து நடந்தது. மாவட்ட ஆட்சியர் வந்து ரொம்ப தெளிவாக அழகாக ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. அதாவது ஒரு சில விவசாயிகள் வந்து கால்வாய்களை உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கால்வாய்களை உடைக்கிறாங்கன்னா அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ராதாபுரம் கால்வாயில நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த கால்வாய்க்குள்ள பராமரிப்பு பணிகள் செய்யறோம் அப்படிங்கிற பேர்ல அந்த ட்ரேப்சாய்டல் பொசிஷன்ல வந்து அந்த கால்வாய் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள வந்து கனரக வாகனங்கள், எக்ஸ்கவேட்டர், ஹிட்டாச்சி மாதிரி வாகனங்கள் உள்ள இறங்குறதுக்கான வடிவமைப்பு அதுல கிடையாது. நீங்க வெளியே இருந்து தான் க்ளீன் பண்ணணும். கனரக வாகனம் வைக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல டிசைன் பண்ணி பண்ணணும். ஆனா ஒவ்வொரு ஆண்டும் கான்ட்ராக்டர்கள்ட்ட கொடுத்து அவங்க வந்து கனரக வாகனங்களை அந்த கால்வாய் வழியா, அந்த லைனிங் கொடுத்துருக்கோம் இல்லையா கால்வாயில, அது வழியா இறக்கி அந்த போகிற இடங்கள்லாம் அப்படியே நொறுங்கி அந்த கால்வாய்கள் வந்து உடஞ்சி மண்ணோட மண்ணா உட்காந்துருது. அதுக்கப்புறம் அந்த உட்கார்ந்த இடத்துல அதுக்கப்புறம் அரிப்புகள் ஏற்பட்டு அதனால பெரிய அளவுல வந்து தண்ணி வந்து வீணாகி போகுது. இது தோவாளை கால்வாயாகட்டும், அனந்தனார் கால்வாயாகட்டும், நாஞ்சில் புத்தனார் கால்வாயாகட்டும், கோதையாறு வடிநில பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா கால்வாய்களையும் பராமரிப்பு பணி அப்படிங்கிற பேர்ல உடைக்கிற வேலையை தான் வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாவட்ட ஆட்சியர் உடனடியா இந்த நீர்வளத்துறை அதிகாரிகள், அதாவது இஇ, ஏஇ இவங்களோட மேற்பார்வையில தான் அந்த உடைப்பு பணி நடக்குது. அப்ப அந்த கான்ட்ராக்டர்களையும் இதை உடைக்கிறதுக்கு உறுதுணையா அவங்க கூட சப்போர்ட் பண்ணி இருந்து இதை உடைக்க வச்ச அந்த ஏஇஇயையும் அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுத்து அவங்கள வேலையை விட்டு நீக்கி அவங்களுக்கு ஒரு தண்டனைகள் கொடுப்பாங்களா? இப்ப தமிழ்நாடு நீர்ப்பாசன மேலாண்மை சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த மாதிரி கால்வாய்களை உடைக்கிறவங்களுக்கு வந்து ஐந்தாயிரம் ரூபாய் வந்து அபராதமும் ரெண்டு ஆண்டு ஜெயில் தண்டனையும் அல்லது ரெண்டுமே சேர்த்தும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டம் சொல்லியிருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து அந்த நீர்வளத்துறையே உடைச்சா அது தவறு இல்லையா அப்படிங்கிறது தெரியல. இந்த நேரத்துல தான் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாரு. இந்த ராதாபுரம் கால்வாயை பராமரிப்பு பணின்ற பேர்ல ஆஹ் கனரக வாகனங்களை இறக்கி உடைச்ச எல்லா நீர்வளத்துறை அதிகாரிகள் ஏஇ, இஇ இவங்க மேலெல்லாம் வந்து ஒரு தகுந்த நடவடிக்கை மாவட்ட ஆட்சியர் எடுப்பார் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம்.